தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த தவெக இஷ்யூல இந்த கரூர் துயர சம்பவம் இது சார்ந்த அரசு கொடுத்த விளக்கத்தை பார்த்துட்டீங்க, விஜய் அவர்கள் கொடுத்திருந்த விளக்கத்தையும் பார்த்துட்டீங்க. இதெல்லாம் தாண்டி அதிமுக எம்பி ஒருத்தர் சில கேள்விகள் அடுக்கியிருக்காரு பாருங்க, அதை பத்தி பலர் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தியும் இந்த இஷ்யூ சார்ந்த அடுத்த கட்ட நகர்வுகளை பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
தமிழகத்தில் இருக்க எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் இந்த பத்திரிகைகள்லையும் பிரதான செய்தியே கரூர் விஷயத்தை பேஸ் பண்ணி தான். இது இங்க ஓகே புரிஞ்சிக்க முடியுது. ஆனா தேசிய ஊடகங்கள், தேசிய பத்திரிகைகள் சார்ந்த இதே நிலைமைன்னு சொன்னவங்களால நம்ப முடியுமா? இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த என்டிஏ ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்களே, உண்மை கண்டறியும் குழுன்னு சொல்லிட்டு, அவங்க டைரக்டா கரூர்ல ஒரு ஒரு இடங்களுக்கும் போயிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு கட்டமா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்களே, அவங்கள நேர்ல போய் சந்திச்சு அவங்க கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை அவங்க சொல்ல சொல்ல அப்படியே அதை வேற்று மொழியில மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கேள்விகளை எழுப்புறாங்க. இப்படி ஒரு படலம் போயிட்டு இருக்குங்க. இதை தேசிய ஊடகங்கள் முழுக்க கவர் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? தேசிய ஊடகங்கள்ல இந்த நிலைமை இப்போ போய்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த என்டிஏ டீம் இந்த விசாரணை ஓரளவுக்கு முடிஞ்ச கையோடு செய்தியாளர்கிட்ட என்னென்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி தலைமையில சுதந்திர விசாரணை தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப குரூஷியலுங்க இது. ஏன்னா எல்லாரும் சிபிஐ விசாரணை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையில சுதந்திர விசாரணை அவங்க பங்கு கேட்டிருக்காங்க. அன்னைக்கு போலீஸ் என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க அவ்வளோ மாசான க்ரௌடு வரதை பார்த்துட்டு அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டு இதை பத்தி ஆளுங்கட்சி பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டா என்டிஏ கூட்டணி இங்க வருது அப்படின்னா, அதை மணிப்பூர் சார்ந்து போகாம இங்க வராங்க அப்படின்னா இதுதான் ரீசன், அரசு மேல பழிய போடுறதா அப்படின்ட்டு ஏற்கனவே தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க. அதை சார்ந்துதான் இவங்க இந்த விஷயத்த இங்க சொல்லியிருக்காங்க. உயிரிழந்த குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களுக்கு அரசு வேலை வழங்கணும்னு ஒரு நியாயமான கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. மனப்பூர்வமா அந்த கோரிக்கை வரவேற்போம், மனப்பூர்வமா. இந்த வார இறுதிக்குள்ள விசாரணை அறிக்கையை பாஜக தலைமை இருக்குல்ல, அவங்க கிட்ட தாக்கல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல கண்டிப்பா என்ன இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஓகே, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதுக்கப்புறம் தாவேக்காவோட இந்த நிர்வாகி கைது, அந்த உயர்மட்ட தலைமை கைது, இந்த அளவுக்கு கைதுகள் தொடருதுன்னு செய்திகளை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இதுல அடுத்த கட்டமா இந்த செய்தி கேட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கல மக்களே, ஆதவ் அர்ஜுனா சார்ந்தும் கைது படலம் நீண்டு இருக்கு பெருசா. யாரு கண்டா இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட ஒரு பிரேக்கிங் நியூஸ் இந்த அரசு சார்ந்து நீங்க கேள்விப்படலாம்னு நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேல 5 பிரிவுகளின் கீழ வழக்கு பதிவு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? சமீபத்தில் ஒரு பதிவை போட்டு நீக்கினாரு, ஞாபகம் இருக்கா? முன்னாடியே ஃபுல்லா பேசிட்டு இருந்த பாருங்க, அந்த இஷ்யூ சார்ந்துதான். 192 கலவரம் ஏற்படுத்துற நோக்கத்துல ஆத்திரமூட்டுற மாதிரி அவர் செயல்பட்டது.
196(1) நல்லிணக்கத்தை பாதிக்கிற செயலில் ஈடுபட்டது. 197(1B) இந்திய ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி செயல்பட்டது. 353(1D) மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற அளவுக்கு அறிக்கையை இல்லைன்னா வதந்தியை இது போல பரப்புறது. 353(2) பொது தீமைக்கு வழிவகுக்கிறது. இந்த எல்லா செக்ஷன்ஸ்லையும் அவர் மேலே கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன்று இல்லைன்னா ஒன்றுன்ற மாதிரி தான். சிறையில் கொஞ்ச நாட்கள் கழிக்க விடணும், ஜுடிஷியல் கஸ்டடி வரைக்கும் கிடைக்கணுன்ற முனைப்பில் செக்ஷன்ஸை போட்டிருக்கிறதா தவெக சைடில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் சார்ந்த கைது படலம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இது போல வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டுச்சா? அண்ட் இதை தொடர்ந்து தவெக வழக்கறிஞர்கள் இருக்காங்களே, அவங்க கண்டிப்பாக சந்திச்சு பேசுவாங்க ஆதவ. சென்னையில் இருக்க ஆதவ அவர்கள் வீட்டுக்கு அவங்க வராங்க. அதுவும் குறிப்பாக தவெக தரப்பு வக்கீல் இருக்கார்ல அறிவழகன் அவர்கள், அவங்களும் வராங்க. வந்துட்டு அங்கே ஃபுல்லாக வீட்டுக்குள்ள ஆலோசனை பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து ப்ரெஸ்ஸை பார்த்தாங்க. அப்போ என்னென்ன சொன்னாங்க அறிவழகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கரூருக்கு போகிறது உறுதின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ உறுதி. ஆனால் இதுக்காக போலீஸ்கிட்ட உரிய பாதுகாப்பு தர சொல்லி நாங்கள் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்துச்சுல, இது போல திரும்ப நடக்கக்கூடாதுன்னா இது போல பாதுகாப்பு அந்த அளவு வழங்கணுன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. நிர்வாகிகள் கைது பத்தி நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த லிஸ்ட்ல, அந்த அரசு லிஸ்ட்ல பிரதான இடத்துல இருக்கிறது ஆதவ் அவர்கள் தான். இதுவும் நிதர்சனமான உண்மைதான். இன்பதுரை அவர்கள் அதிமுக எம்பி, அதாவது அதிமுக சைட்ல இருந்து பேசுற முன்னாள் அமைச்சர்கள் யாரா இருந்தாலும் பாருங்க, கையில ஏதாவது எவிடன்ஸ் எடுத்துக்கிறாங்க, அதை வச்சு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எப்படி தமிழ்நாடு அரசு அண்ட் அமைச்சர்கள் விளக்க வீடியோக்கள் அண்ட் ஸ்லைட்ஸ் இமேஜஸ் வச்சு பண்றாங்களோ இதே பேட்டர்ன்ல அதிமுக சார்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில அதிமுகவோட எம்பியான இன்பதுரை அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அது சில ஆதாரங்கள்னு சொல்லி எடுத்து காண்பிச்சு, வேலுசாமிபுரம் ஆக்சுவலா இந்த இடம் மக்கள் அதிகமாக கூட்டுறதுக்கு அருகதையற்ற இடம்னு சொல்லியிருக்காரு. இங்க பிரச்சாரம் நடத்துறதுக்கு அந்த இடம் லாய்க்கு இல்லைன்ற விஷயத்த அவர் சொல்றாரு. இது எப்படிப்பா அவர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவரே அதுக்கு பதில் கொடுக்குறாரு. கடந்த ஜனவரி மாசம் அதிமுக சார்ந்த ஒரு ஈவெண்ட் இதை இங்க நடத்துவோம் அப்படின்ட்டு நாங்க அனுமதி கேட்டிருந்தோம். ஆனா அந்த டைம்ல ஏங்க அது ரொம்ப குறுகிய பகுதிங்க, இந்த சாலையோட ரெண்டு பக்கமும் மக்கள் அந்த அளவுக்கு செறிஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா சாலையே மறைஞ்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப குறுகிய பகுதி தான். ஸோ இப்போ ஏற்பட்ட விஷயத்தை எனக்கு சொன்னது அரசாங்கம் தான். அப்புறம் எதுக்காக விஜய் அவர்களுக்கு மட்டும் இந்த பகுதியை செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னு ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தை எழுப்பியிருக்காருங்க அவரு. அதுக்கான எவிடன்ஸ்னு அப்போ அவங்க அப்ளை பண்ணி கிடைச்ச பதில் இருக்கு பார்த்தீங்கன்னா அரசு கிட்ட இருந்து, அதை எடுத்து ஊடகங்கள்கிட்ட காட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா டிபார்ட்மெண்ட்ல சொல்றது தவெக இதுக்கு முன்னாடி சஜஸ்ட் பண்ண ரெண்டு இடங்களை விட இந்த இடம் தான் பெஸ்ட்டு நாங்கள் கொடுத்ததா கவர்மெண்ட் சைடே சொல்லிட்டாங்க. ஏடிஜிபி அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனால் இவர் எழுப்பியிருக்க கேள்வி பல பேரும் வேற மாதிரி யோசிக்க வச்சிருச்சு. இப்போ தொடர்ந்து என்ன சொல்றாரு, விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அது சரியான விஷயம் கிடையாதுங்க. அல்லு அர்ஜுன் விஷயத்தை இதையும் கம்பேர் பண்ணி ஒன்று தான் சொல்றாங்க. ஆக்சுவலா ரெண்டும் சேம் கிடையாது. அல்லு அர்ஜுனுக்கு கூடின கூட்டம் வேற காரணம், பிளானே இல்லாம. பட் இங்க பாத்தீங்கன்னா கரெக்டா ப்ராப்பரா அனுமதி வாங்கிட்டு கூட்டம் நடந்திருக்கு. அதனால நீங்க இவர் அரெஸ்ட் பண்றதை பத்திலாம் பேசக்கூடாது. தடியடி நடத்த உத்தரவிட்டது யாரு? அங்க ஆம்புலன்ஸ் யார் வரவழைச்சது? எப்படி வந்துச்சு? மின்சாரத்தை துண்டிச்சது யாரு? இந்த மூன்று கேள்விகளை கேட்டிருக்காரு. ஆக்சுவலா அந்த மூன்று கேள்விகளுக்கும் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தெளிவா பதில் கொடுத்துட்டாங்க, விளக்கம் பெருசா கொடுத்துட்டாங்க. பட் அதை ஏற்கிற மனநிலையில் அதிமுக இல்லைன்ற மாதிரி தான் இன்பதுரை அவர்கள் இந்த அடுக்கடுக்கான கேள்விகளை அகைன் எழுப்பியிருக்காங்க.
தொடர்ந்து என்ன சொல்றாரு, அந்த 3 கேள்விகளுக்கு விடை கிடைச்சே தீரணும். அப்படின்னா வேற ஏஜென்சி தான் விசாரிக்கணும். எங்க வர்றாரு புரியுதா? வேற ஏஜென்சி தான் விசாரிக்கணும். எங்களோட ஆட்சியில அத்திவரதரை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க, அவ்வளோ கூட்டங்கள் கூடுச்சு. அப்பயும் நாங்கள் இதே போலீஸை வச்சு தான் அங்கே ஃபுல்லாக க்ரௌட் மேனேஜ் பண்ணோம். அப்போ பாதுகாப்பு கரெக்டாக நாங்கள் கொடுத்தோம், ஒரு இடர் கூட ஏற்படலை. அதனால தான் போலீஸை நாங்கள் குறை சொல்ல விரும்பல இப்போ கூட. ஆனால் போலீஸ் சார்ந்து நிர்வகிக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க சார்ந்து எங்களோட குறி நீண்டு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து என்ன சொல்றாரு, இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஏதாவது சதி நடந்திருக்குமோ அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஆழமா தோணுது. அரசன் போலீஸ் மேல மக்களோட சந்தேகங்கள் இருக்குல்ல, அது தொடர்ந்து பாய ஆரம்பிச்சிடுச்சு. போலீஸ் மேல பழி போட்டுட்டு யாரும் போயிடக்கூடாது. தூத்துக்குடி சம்பவத்துல மட்டும் அரசு தான் தப்பு பண்ணுச்சுன்னு அப்ப சொன்னீங்கல்ல, அப்ப இப்ப மட்டும் அரசை கை காமிச்சா தப்பான்னு அவர் அந்த கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இருந்த விஷயம் மனசுல வச்சு ஒன்னொன்னா இப்ப வெளியே கொண்டு வந்து பேசுற மாதிரி ஆயிடுச்சுல. ஓகே, போலீஸ் மேல எப்ப நம்பிக்கை இழப்பு ஏற்படுதோ அந்த நேரத்துல அந்த குறிப்பிட்ட வழக்கு விசாரணையை சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறது கரெக்டா இருக்கும் அப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு, அஜித்தோட மரண வழக்கு இருக்குல்ல, இதை சிபிஐ கிட்ட கொடுத்தா மாதிரியே இந்த விவகாரத்தையும் சிபிஐ கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குமேங்க அப்படின்ற சஜஷனையும் முன் வச்சிருக்காரு. அதிமுக எம்பியோட அந்த விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், அப்புறம் சில மறுப்புகள், அதுல நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். கரு பழனியப்பன் அவர்கள் சினிமா டைரக்டர், இவர் என்னன்னு இப்ப சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆக்சுவலா விஜய் அவர்கள் சார்ந்து இவர் இவ்வளோ தாக்கி பேசுவார்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. தாக்கி பேசுவார்னு தெரியும், இவ்வளவு தூரம் போகும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்லாம் தலைவனா, லைட் போட்டு விளையாடிட்டு இருக்காரு அப்படின்றாருங்க. அந்த வாகனத்துல லைட் சுவிச் ஆஃப் பண்ணிச்சுன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு பேசுறாரு. விஜயோட நடிப்பிலேயே, அவர் நடிச்சதுலேயே சிறந்த நடிப்புனா அந்த 4 நிமிஷம் வீடியோ இருக்குல்ல, அதுதான். என்ன பெரிய தியாகி மாதிரி பேசிட்டு இருக்காரு அதுல அப்படின்னு கேட்கிறாரு. 40 குடும்பங்களை நாசமாக்கிட்டு 3 நாள் கழிச்சு பேசியிருக்காருன்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. சிஎம் அண்ட் டெபுட்டி சிஎம் இந்த 2 பேரும் ரொம்ப சாஃப்டா டீல் பண்றாங்க இந்த விஷயத்துல. ஆக்சுவலா அவங்க உரிய ஆக்ஷன் எடுத்திருக்கணும்னு சொல்றாருங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வர்றாரு தெரியுதா? விஜய் அவர்களை ஏன் கைது பண்ணுன்ற கேள்விதான் மறைமுகமா கேட்டிருக்காரு. செந்தில் பாலாஜி கால் தூசுக்கு ஆவிங்களாடா அப்படின்னு ஒரு மொழியிலையும் பேசியிருக்காருங்க. தலைவன் தொண்டை 2 பேரும் முட்டாள்களா இருந்தா எப்படின்னு அப்படியும் பேசி வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பல பேரும் சமூக வலைதளம் முழுக்க கரு பழனியப்பன் அவர்கள் டார்கெட் பண்ணி பேசுவாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஆல்ரெடி அவர் அந்த விஷயத்த சொல்லும் போதே பல பேரும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது இன்னும் பெருசாயிட்டு இருக்கா, இன்னும் எத்தனை பேர் அவர் சார்ந்த விமர்சனம் எடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்தபடியா எஸ்.வி. சேகர் அவர்கள் அண்ணனும் பல விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதுவும் சமீபத்துல திமுக சார்ந்த அதிக இணக்கத்தை காண்பிச்சு அவங்களுக்காக பிரச்சாரம் செய்வேன்ற அளவுக்கு சொல்ற மாதிரி போயிடுச்சு. அதெல்லாம் சமீபத்தில் ஒரு தெருவுக்கு அவங்க குடும்பத்தினர் சார்ந்த ஒரு பெயர் சூட்டவே ரொம்ப இணக்கமாயிட்டதாகவும் அடுத்த தகவல். அப்பேற்பட்ட சேகர் அவர்கள் இப்ப என்னென்ன சொல்லியிருக்காங்க, ரிஹர்சல் பார்த்தாரான்னு தெரியல. அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி விஜய் ரிஹர்சல் பார்த்தாரான்னு தெரியல. கூட்டம் மட்டும் ஓட்டா மாறிடும் அப்படின்றது தவறான எண்ணம். கூட்டத்தை நிர்வகிக்க திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் தலைவர்களா வர முடியும்னு சொல்றாரு. அரசாங்கத்தை குறை சொல்லி தப்பிக்க நினைக்கிறாங்கன்னு விஜய் அவர்கள் மேலே அந்த பிளேமை திருப்பி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனையில இருந்து ஓடி போறது கோழைத்தனம்னு சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் சார்ந்து திமுக சைட்ல இருக்கவங்களே பேசினாலும் கமல் அவர்களை ஆட்டோமேட்டிக்கா உள்ள இழுத்துறாங்க. உங்களுக்கே தெரியுமே, டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடச்சி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதையும் இப்ப கமல் அவர்கள் டிஎம்கே டிக்கெட்ல எம்பியா இருக்கார்ல, அதையும் கனெக்ட் பண்ணி பல பேர் விமர்சனம் தொடர்ந்து அடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விமர்சனக்கான இந்த விஷயத்துலயும் முடியலங்க. எஸ் விஜய் அவர்கள் வாயிலிருந்து வந்திருக்கு அந்த விஷயங்கள். அதாவது விஜய சிஎம் கைதெல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதுக்கான காரணம் சிம்பத்தி மூலமா விஜய் அடுத்தடுத்த அரசியல் சார்ந்த விஷயங்களை பண்ண ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால அரசு நடக்காது. கமல் கதை என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு விஜய் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. முதல்ல திமுக எதிர்த்தவங்க அதுக்கப்புறம் திமுக சார்ந்தா வந்திருக்கான்ற விஷயத்த அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரு. கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்குல்ல, இதை தெரியாம கூட்டத்தை வச்சு அரசியல் செய்ய முடியவே முடியாதுன்னு, that's highly இம்பாசிபிள்ன்ற விஷயத்தையும் அவர் அங்க ஷேர் பண்ணியிருக்காரு. இவ்வளவு தூரம் அவர் சொல்லிட்டாரா? இதை தாண்டி இன்னும் பல பேரும் விஜய் அவர்களோட இந்த பரப்புரை சந்திப்பு இந்த அளவு அனர்த்தத்துல முடிஞ்சிருக்குல்ல, இதை சார்ந்து நிறைய விமர்சனங்கள் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்லயும் பேசுவோம். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல இருக்க ஒரே ஒரு வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட வீடியோ இருக்குல்ல, இதை பார்த்தா அவர் நடிக்கிறதா உங்களுக்கு தோணுதாங்க? ஏன்னா விஜய் அவர்களுக்கு எதிரான கட்சிகள் இருக்காங்களே, தவெக எதிரான கட்சிகள், அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிடுவாங்க நமக்கு நல்லா தெரியும். ஆனால் மக்கள் உங்ககிட்ட மனசாட்சி தொட்டு கேட்கற வேற எதுவும் இல்லை, இவ்வளோ பேர் விமர்சனம் பண்றாங்களே, அவர் அந்த அளவுக்கு அந்த வீடியோல நடிக்கிறாப்லையா? ஏன்னா சில பேர் அவரோட காதுகளை கவனிங்க, அதுல பாத்தீங்கன்னா டாக் பேக்லாம் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி அப்படிலாம் வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு டீகோட் இதில் பண்ணணுமா என்ன? இல்லை அந்த மனுஷன் மனசுல இருந்து பேசினதை பல பேரும் நடிக்கிறதா அதை வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றதா நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல உண்மையிலே நடிச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.